அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
ராணிப்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கொட்டி தீர்த்த கனமழையால் தேசிய நெடுஞ்சாலையில் மழைநீர் குளம் போல தேங்கியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதீஷ் வழங்கிட கேட்போம். சதீஷ் வணக்கம். இது தொடர்பா வாகன ஓட்டிகள் என்ன சொல்றாங்க, நிலவரம் என்ன?
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. அதன்படி ராணிப்பேட்டை, ஆற்காடு, வாலாஜா, கலவை, திமிரி, விஷாரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மதிய வேளையில் கனமழையானது கொட்டி தீர்த்தது. அது மட்டுமல்லாது கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் தற்போது மழைநீர் குளம் போல தேங்கி நிற்கின்றது. இதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். முக்கிய சாலை என்பதால் அந்த சாலையை ஏராளமான வாகனங்கள் கடந்து செல்ல வேண்டிய சூழல் உள்ளது. இந்த நிலையில் குளம் போல தேங்கியுள்ள தண்ணீரில் வாகனங்களுக்கு சிறு சிறு விபத்துகள் ஏற்படுகின்றன. எனவே தேசிய நெடுஞ்சாலையில் தேங்கியுள்ள மழை நீரை உடனடியாக வெளியேற்றி வாகன விபத்துகளை தடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ்.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.